அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருப்பாவை பகுதி பாடலை பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே பல பகுதி பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி பாடல் எண் 23லேருந்து 30 வரைக்கும். அதற்குரிய படங்கள், பொருள் விளக்கங்கள், பாடல் ஆகிய அனைத்தும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியை பாருங்கள். பாடல் எண் 25, அதனுடைய பொருள் விளக்கம். பாடல் எண் 26, பாடல் 26. அதனுடைய பொருள் விளக்கம். பாடல் எண் 27, அதனுடைய பொருள் விளக்கம். திருப்பாவை பாடல் 28, அதனுடைய பொருள் விளக்கம். 29, 30 பாடல்களும் அதற்குரிய பொருள்களும் அதற்குரிய படங்கள் இதோடு இணைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.